கம்யூனிசம் வெல்லும், கம்யூனிசமே தீர்வு என்ற இன்றைய காலகட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான தலைப்பிலே ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த கருத்தரங்கிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற நமது பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அருமை தோழர் வழக்கறிஞர் பானுமதி அவர்களே, இந்த நிகழ்விலே வரவேற்பு அமர்ந்திருக்கிற எழுத்தாளர் கவிஞர் ஆத்மநாதன் அவர்களே, எனக்கு முன்னாலே பேசியிருக்கிற பேரெல்லாம் சொல்லி நான் நேரத்தை வேறுபடல, மக்களுக்கு தெரிந்தவர்களாகவே ஒரு சிறப்பான ஒரு விவாதமாக இது வந்து அமைய வேண்டும். இது மார்க்சிசம் என்பது ஒரு வரட்டு சூத்திரம் அல்ல, அது ஒரு வழிகாட்டி என்று சொன்னார்கள். It's not a dogma, it's a guide to action என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். Concrete application to the concrete size of the சொன்னார். மார்க்சிசம் என்பது மார்க்சுடைய மூளையிலே உதித்திருக்கிற ஒன்று அல்ல. மார்க்சிசத்தினுடைய லெனினியத்துடைய வரலாறு என்பது இயற்கை விதிகள் என்பது மாற்றப்பட முடியாது. Natural laws cannot be changes, amended. இயற்கை விதிகள் எப்பொழுதுமே மாற்றப்பட முடியாதது. சமூக இயல் என்று சொல்லக்கூடிய மனித சமூகத்தின் இயல் என்பது மாற்றங்களுக்கு உட்பட்டு இருக்கக்கூடியது. வரலாற்றில் மார்க்ஸ் இவைகளெல்லாம் ஆய்ந்து படித்தார். லண்டன் மியூசியத்தில் போய் அவர் வந்து அவரும் பார்த்துருக்காரு லண்டன் மியூசியத்தில், நானும் போய் பார்த்தாங்க. அந்த மாபெரும் லண்டன் மியூசியத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை பூரா படித்த மனிதர்கள் ரெண்டே பேர் தான் அங்கே பொறிச்சு வச்சிருக்காங்க. ஒன்று புரட்சியாளர் அம்பேத்கர், மற்றொன்று மாமேதை காரல் மார்க்ஸ் என்பதை பார்த்தாங்க. விடிய விடிய படிப்பார். ராத்திரி இவர் வந்து வாட்ச்மேன் சாத்திட்டு போயிடுவார். கால் வந்து பார்த்தா மார்க்ஸ் படிச்சுட்டு பார்க்க போறாங்க. உலகத்தை பற்றி பல பேர் வியாக்கியம் செய்கிறார்கள், விளக்கம் கொடுக்கிறார்கள். நம் முன்னிருக்கிற கேள்விகள் எப்படி மாற்றி அமைப்பது என்றான். The philosophers interpret the world, but the point is how to change of it சொன்னார். இதுவரை நடந்து வந்திருக்கிற சரித்திரம் எல்லாம் வர்க்க போராட்டத்தில் வரலாறு என்று சொன்னால் முதல் பகுதியே தான். முதல் பகுதியே அந்த கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை அது 150 ஆண்டுகளை கடந்த போதிலும் கூட இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. Is a living document, வாழும் ஆவணமாக இருக்கிறது. யானையை போய் குருடர்கள் பார்த்தான்னு சொன்னா காலை பார்த்தா தூணுவாங்க, வாழை பார்த்தா கயிறுமாங்க, உடம்பை பார்த்துப்பாங்க. மனித சமூகத்துடைய வரலாற்றை எனக்கு முன்னாலே பேச அற்புதமாக நம்ம தொடங்கி வச்சார். நாங்களாம் ஒரே கான்டெம்பரரிஸ். நாங்கள் தோழர் செல்வராஜ், தோழர் காசி விஸ்வநாதன், நான் கட்சியில் அப்போ வந்து முனியார் இருக்கிறேன். நான் சென்னையில் முனியார் தொடர் தூ ராஜாவும் தொடர் நல்லகனுவும் ஆதிமூலத்தோடு ஒரே அறையில் தான் நான் இருந்து படித்தேன் கட்சியில் வந்து. அப்போ தோழர் வந்து இங்கே திருச்சி மாவட்டத்தில் பொறுப்பாக இருந்தார் ஏஎஸ்எஃப்ல. அவர் திருநெல்வேலி பொறுப்பாக இருந்தார் போறாங்க. எங்கள் கான்டெம்பரரிஸ் போறாங்க.
நான் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் முடிச்சிடறேன், நீங்கள் சொல்லிக்கிறதுக்கும் நாம பேசிட்டு இருக்க போயிடும். வந்து நான் கம்யூனிஸ்ட் கட்சியிலே முழு நேர ஊழியராக இருந்து, என்னுடைய அப்பா அம்மா கம்யூனிஸ்ட் கட்சி, எங்கள் அப்பா எங்கள் குடும்பமே கம்யூனிஸ்ட் கட்சி. எங்கள் வேலையே தலைவர்கள் வந்தாங்கன்னா போய் பஸ் ஸ்டாண்டில் போய் அவங்க பெட்டியை தூக்கிட்டு வந்து வீட்டில் உட்க வச்சு டீ வாங்கி கொடுக்கறது, அவங்க பாதுகாக்கிறது எங்கள் வாழ்க்கையோட லட்சியமாக கருதி வாழ்ந்தவங்க நாங்களாம். எங்கள் வேலையே கூட்டத்தில் போய் முன்னால் உட்காந்துக்கணும், எங்கள் அப்பா உண்டி கொடுக்கணும், துண்டு எடுக்கணும், அதான் எங்கள் வேலை. சுவரு சுவராக எழுதுவோம், புறம் எழுதுவோம். இப்படி வளர்ந்த குடும்பம் நான். வந்து ஒரு முழு நேர ஊழியராக கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் நான் இருந்தது மட்டுமில்லை, டெல்லியில் போய் 40 நாட்கள் படித்தேன். மாபெரும் ஆளுமைகள் ஹிரேன் முகர்ஜி, வானமாமலை, நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து இருக்கிற வானமாமலை, இன்னும் இருக்கிற மிகப்பெரிய ஆளுமை ராஜேஸ்வரா, டாங்கே, இவர்களோடு உட்கார்ந்து 40 நாள் படித்தேன், நான் படித்தேன். ஆனால் நான் வழக்கறிஞராக வந்து மேலவளவு கிராமத்துக்கு போய் அந்த 6 பேர் வெட்டி கொண்டிருக்கிற அந்த பூமியில போய் அந்த மக்களோடு வாழ்ந்த போதுதான் ஒரு தலித்தின் வலியை நான் புரிந்து கொண்டேன். இந்த இடத்துல பதிவு சாதாரணமான விஷயம் இல்லை. மேலவள வழக்கில் 6 பேர் வெட்டி கொண்டதற்கான காரணம் என்ன? நான் ரொம்ப அற்புதமாக தோழர் சொல்லிட்டார், நான் அதுக்கு மேலே போக மாட்டேன். இந்த வர்ணம் வர்க்கத்தை பற்றி அருமையாக சொல்லிட்டார், பொறாமை தோழர் சொன்னார். கிளாசிபிகேஷன் எப்படி வர்க்கங்களை பற்றி பிரிக்கிற போது மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கிற அடிப்படை வேறுபாடு நமக்கு தெரியும். இயற்கையில் கிடைக்கிறவற்றை சேகரித்து சாப்பிடுவது மிருகங்கள் பொறாமை. ஆனால் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கிற பொதுவான விதி இறை தேடுதலும் இனப்பெருக்கம் தான். ரெண்டு பேர்த்துக்கு பொதுவானதுதான். இறை தேடும் இனப்பெருக்கம் பண்றோம். நாமளும் அதே தான் பண்றோம். அதை கொஞ்சம் சிவிலைசேஷன் ஆகிட்டு நாம காலப்போக்கில் மாறிட்டோம். தாய் வழி சமூகத்திலிருந்து அடிமை சமூகம் மாறி நிலப்பிரபுத்திலிருந்து வந்து நம்ம முதலாளித்துவத்திலிருந்து ஏஐக்கு வந்துட்டோம் இப்போ நாம. ஆகவே சில சிவிலைசேஷன் வந்திருக்குதெல்லாம். ஆனால் எது மனிதர்களை மனிதனாக மாற்றியது என்பதை பற்றி ஏங்கல்ஸ் புத்தகத்தை பற்றி சொன்னார். The part played by labour from ape to man. Yuval ஹராரியுடைய புத்தகம் இப்போ நீங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, எல்லாருமே நுவா ஹராரி புத்தகம் படிச்சிருப்பீங்க. இப்போ history of sapiens, history of Deus, இப்போ வந்து புது புத்தகம் வந்து என்ன தெரியுமா உங்களுக்கு? 21st century இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படியெல்லாம் போகும்னு சொல்றார். ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸுடைய காலம் புத்தகம், காலம் என்ற புத்தகம் அவர் கடைசியா முடிக்காம இறந்துட்டாரு. Brief answers for the big questions புத்தகம். இதெல்லாம் வந்து நான் படிக்கணும். கம்யூனிஸ்ட் என்ற பேர் இருக்கிறதுனாலேயே கம்யூனிஸ்ட் ஆயிட முடியாது. ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் ஒரு கம்யூனிஸ்ட்.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு கம்யூனிஸ்ட். ஏன்னா இந்த சமூகத்தை பற்றி அவர் சொன்னாங்க வந்து எதையும் ஆய்ந்து பாருனா, டவுட் எவ்ரி திங்னா, எதையும் சந்தேகப்படு, ஆய்வு கொண்டு பாரு சொல்றவன் தான். இன்றைக்கு நாம் சொல்றது நாளைக்கு கூட மாறி போகலாம் அந்த விஷயம். எது மனிதனாக மாற்றியது என்பதில் தான் அற்புதமாக தோழர் சொன்னாரு. உழைப்பு வகித்திருக்கிற பாத்திரம், உழைப்பும் கருவியும் இயற்கையோடு கொண்டு இருக்கிற உற்பத்தி, the material production is the basis of human society சொன்னார். உற்பத்தி, பொருள் உற்பத்தி தான். அது கையில தொடங்கி குச்சியில தூக்கி அப்புறம் எரிந்த ஒரு பொருளை சாப்பிட்டு தீயா வந்து, தீ தான் மனித கண்டுபிடிக்கிற முதல் கண்டுபிடிப்பு. தீக்கு அடுத்தபடியாக வந்ததுதான் சக்கரம். அதுதான் முதலாளித்துவத்துடைய வளர்ச்சி. ஏங்கல்ஸ் வந்து லண்டன் மாநகரத்தில் அந்த ஸ்டீஃபன் அந்த நீராவிஜனை பார்த்தோன்னா குதிப்பார், அப்படியே குதிப்பார், குதிப்பார் அப்படியே. முதலாளித்துவத்துடைய அவர் சொல்லுவார், முதலாளித்துவத்திற்கு குழி தோன்றது வேற யாரோ அல்ல, இந்த ப்ராலட்டேரியட் இருக்கிறான். முதலாளித்துவம் தன்னை கருப்பைக்குள்ளேயே தன்னை கொள்ளுகிறவர்களை உருவாக்கிறான்னு சொல்றான் புறாமே. இதெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய ஆழ்ந்த படித்தவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். அவர் சொல்ற அருமையாக சொன்ன பிரதானமான முரண்பாடு எது? The material main contradiction இந்த சச் அ பீரியட். எப்பயுமே ஏகாதிபத்தியத்திற்கும் மற்ற நாடுகளுக்கு ஒரு உறவு. சோவியத் யூனியன் ஒரு 80 ஆண்டுகள் வாழ்ந்த நாடு வீழ்ந்து போச்சு, வீழ்ந்து போச்சு. 14 நாட்கள் சோவியத் யூனியன்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ இருக்கிறது வந்து நான் இப்போ சீனாவை சொல்லலாம், கியூபாவை சொல்லலாம், வியட்நாம் சொல்கிறோம். நான் சோவியத் யூனியனுக்கு 79ஆம் ஆண்டு நான் போனேன். அப்போ எங்களுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு வாத்தியார் வந்து பி விருத்தகிரி தான். பி விருத்தகிரி அவர் தான் எங்களுக்கு வந்து ஆசிரியர். டேய் நீ போகிறாங்க பெரிய வந்து சொர்க்கம் நினச்சி போகாதாங்க, எல்லாம் அடிப்படையான பிரச்சனைகள் தீர்ந்திருக்கிறது, அவ்வளோதான். இன்னும் அங்கே போய் அடைய வேண்டியு சொன்னார். அவருடைய தொழிலாளிகளை பார்த்து படிச்சிங்க. தொழிலாளி இந்திய பாதைன்னு ஒரு புத்தகம் இருக்குது, தோழர்கள் படிச்சிருப்பீங்கன்னு வாய்ப்பு இருந்தால் படிக்க போகிறாங்க தோழர்கள். இந்திய பாதை சாதாரண மனிதர், மாபெரும் மனிதன் வந்தால் அவர் தான் தத்துவாசிரியர்களுக்கெல்லாம் வந்து வந்து அதே மாதிரி நான் சோவியத் ரஷ்யாவுக்கு போன போது நான் பார்த்தவைகள் வந்து என்னன்னா, நாம் நினைக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்பது இப்பெல்லாம் பேசணும். என்ன அடிப்படை? தொழிலாளி என்பவன் அவன்தான் சமூகத்தினுடைய இன்றைக்கு இருக்கிற டிரைவிங் ஃபோர்ஸ். இப்போ இந்த சமூகத்தில் இருக்கவன் driving force, advanced working class சொல்றோம். ஏன் இழப்பதற்கு ஏதும் இல்லாதவன் சொன்னான் மார்க்ஸ் அந்த காலத்தில். இழப்பதற்கு ஏதும் இல்லாதவன், அடைய போது பொன்னுலகம், இழக்க போது எதுவுமே கிடையாது. தன்னுடைய அடிமைத்தலைகளை விடுவித்துக் கொண்டே இதில் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்ட மக்களை விடுவிக்க வேண்டிய பொறுப்பு உழைக்கிறதுக்கு உண்டு. அதில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்பது வேணுகாடுங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துறாங்க. நான் சொல்ல சரியான்னு பார்த்துக்கிறது. Communist party is vanguard of the working class. Communist party working class ஆயிட முடியாது, முடியாது. It's working class vanguard தான்.
ப்ராலிட்டேரியன் டிக்டேட்டர்ஷிப்னு சொன்னார் லெனின் சொன்னார். Santiago Carrillo Spanish Communist Party secretary ஒத்துக்கிறார். அதை வந்து அந்த வார்த்தைக்கு எதிராக ப்ராலிட்டேரியன் டெமோக்ரஸிங்கிற வார்த்தையை போட்டாங்க. யூரோப்பிய நாடுகளில் வந்து அந்த வார்த்தையெல்லாம் வந்து ஒத்து வரான்னு சொன்னார் போறாங்க சொன்னார். இந்தியாவை பற்றி காரல் மார்க்ஸ் புத்தகங்கள் வந்திருக்கு போறாங்க. அவருக்கு கிடைத்த தரவுகள் அடிப்படையில் பூரா பேசினார். ஆனால் இந்தியாவை பற்றி தன் சொந்த வாழ்க்கையிலிருந்து பார்த்த ஒரு மாமனிதர் என்று சொன்னால் அது அம்பேத்கர் தான் என்பதை இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறார். அம்பேத்கரை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் நீ அதை படிக்கணும்னா நம்ம தோழர் முத்துமோகனும் தோழர் தூராஜாவுடைய புத்தகம் ஒன்று இருக்கு. நீங்க தயவுசெய்து தோழர்கள் படிக்கணும். உரையாடல் இருக்குது போறாங்க. இந்தியாவை பற்றி அம்பேத்கரை பற்றி ஒரு உரையாடல் அற்புதமான, அது வந்து இந்த மகாராஷ்டிரத்தில் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு போறாங்க. நீங்க இந்த சமூகத்தில் வர்க்க போராட்டத்தை பற்றி கூறுகிற போது அது மூன்று கூறாக பிரிக்கிறார் மார்க்சிசம் பிரிக்கிறது. ஒன்று அரசியல், மற்றொன்று பொருளாதாரம், மூன்றாவதாக சித்தாந்தம். Political, economical and ideological struggle. பொருளாதாரத்தில் ஒப்பந்தம் உண்டு, 18-1 செட்டில்மெண்ட் போடுவோம், 12-3 செட்டில்மெண்ட் போடுவோம், ஒப்பந்தம் உண்டு. நான் போடுறோம், இப்போ போடுறோம். சாம்சங்கில் பெரிய போராட்டம் நடத்தினாங்க, ஆனால் கடைசியில் ஒப்பந்தம் போடுறோம். அது உண்டு, தற்காலிகம் உண்டு, பொலிட்டிக்கல்லையும் உண்டு. அதைத்தான் தோழர் அருமையா சொல்றார். தோழமை சக்தியில் யாருன்னு கேட்டபோது பிரதான எதிரை வீழ்த்துவதற்காக நாம் இதர சக்திகளை சேர்த்துவது என்பது காலத்தின் கட்டாயம். அது சாங்கேஷ கூட கைகோர்த்தார் மாவோ. பாசிசத்தை வீழ்த்துவதற்காக ரஷ்யா அமெரிக்காவோடு பிரான்சும் கூட்டு சேர்ந்தது. அது எப்பயுமே உண்டு. Politically also we got a compromise. ஆனால் உங்க சித்தாந்த போராட்டத்தில் ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரகிளை பொறுத்தவரை there cannot be a compromise சொன்னார். இருக்க முடியாதுன்னு சொன்னோம். 2 சீட்டுக்காக 4 சீட்டுக்காக இங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கிற போது குரல் கொடுக்காவிட்டால் அது எந்த கட்சியாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அதை எதிர்த்து நிற்கணும். ஏன்னா உங்க ஐடியாலஜிக்கல் ஸ்ட்ரகிள் அது. தெருவில் வந்து சிவகங்கையில வந்து பைக்கில் போறத வச்சு கட்டி வச்சு அடிக்கிறான். உட்கார்ந்து பேசுறதுக்காக ஒருத்தனை கொல்றான். அதைத்தான் அருமையாக சொன்னார் தோழர் சொன்னார். நான் புரிந்து கொள்ள வேண்டியது, கிளாஸ் என்பது, வர்க்கம் என்பது மேற்கத்திய நாகரிகத்தில் இருக்கலாம். அருமையா சொன்னார் ஒருத்தர் வந்து class is mobile whereas the caste is immobile என்று சொன்னான். வர்க்கம் என்பது அது நீ வந்து தொழிலாளியா இருப்ப, நீ பணக்காரன் ஆயிடலாம், முர்மு ஆயிடலாம். முர்மு வந்து ஒரு பழங்குடி அல்லது வந்து முன்பிருந்த நாராயணன் ஒரு தலித்தாக இருக்கிறவர் பிரசிடண்டா மாற முடியும். ஆனால் சாகர வரைக்கும் தலித், அவர் தலித்தாக இருக்கான் தான் தூக்கலாகவே கிளாஸ் என்பது மாறக்கூடிய it's mobile whereas a caste is immobile என்று சொன்னான்.
அதைத்தான் இந்த சின்ன புத்தகத்தை எழுதியிருக்காரு. வந்து விசாவுக்காக காத்திருக்கீங்கன்னா நிறைய படிச்சிருப்பீங்க பராமே. இவ்வளவு பெரிய மா மனிதன் சாக்குப்பையை தூக்கி போய் அந்த பள்ளிக்கூடத்தை உட்காரான். முதல் மாணவனா வந்தவன் அது. அங்க படித்தவன் மார்க் வாங்குறது முக்கியம் தான் கிடையாது உனக்கு, நீ சாதியில் இவன் தான் சொல்றான் வந்து. ஆகவே இந்த வர்க்கத்தையும் வர்ணத்தையும் கம்யூனிஸ்டுகள் துவக்க காலத்திலே சரியாக எடுத்திருந்தால் இந்தியாவின் தலைவிதி மாறி இருக்க முடியும் என்று வந்து அவர் உறுதி அன்பார். ஆனந்த் துல்டம்பேடு புத்தகம் படிச்சிருப்பீங்க, கம்யூனிஸ்டுகள் அம்பேத்கரை பற்றி புத்தகம் எழுதியிருக்காரு. நீங்க எல்லாம் படிச்ச தோழர்கள் இருப்பீங்க, நிறைய தோழர்கள் படிச்சிருப்பீங்க போறாம. கம்யூனிஸ்ட் அண்ட் அம்பேத்கர் புக் எழுதியிருக்காரு. நீ பம்பாய் தொழிற்சங்க கிரிடிகாம் யூனியன் மிகப்பெரிய தொழிற்சங்கம் தான் அது, மிகப்பெரிய தொழிற்சங்கம். அந்த தொழிற்சங்கம் வைக்கிற போது தனியாக தொழிற்சங்கம் வச்சார் அம்பேத்கர். அதை அவர் பிளவுபடுத்த பேசினாங்க பல பேர், அதுக்கு பேர் கொடுத்துருக்காரு போறாமே, அவருக்கு கொடுத்துருக்காரு. அதுல ஒரு தலித் தொழிலாளி தொழிற்சங்க ஆபீஸ்க்குள்ள போனா அந்த தொழிலாளி அங்க தண்ணியை வந்து தொட்டு குடிக்க முடியாதுங்கிறத ஆதாரம் எழுதியிருக்கார் போறாமே. ஸோ நீங்க எந்த இடத்துல வந்து நாம் நிற்க வேண்டுமோ அதைத்தான் தோழர் குறிஞ்சி அற்புதமாக சொன்னார் போறாமே. அதோடு சேர்த்து நான் இந்த இடத்துல வைக்க விரும்புவதெல்லாம் கம்யூனிஸ்டுகளுடைய தியாகம் சாதாரணமானலாம் கிடையாது. 2 கோடி பேரை தியாகம் செய்திருக்கிற சோவியத்தில் உண்டு. தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் நாம் செய்யாத தியாகம் உண்டா? தூக்கு மேடைக்கும் துப்பாக்கி குண்டுக்கும் விளக்காகின தோழர்கள் எத்தனை வரலாறு உண்டு. அது சின்னிமாலையும் தியாகியாகட்டும், அது சேலம் சிறை தியாகிகளாகட்டும், தஞ்சை கடப்பால் குப்பம், எத்தனையோ பேர் வரலாறுகள் உண்டு புறாமே. ஆனால் இந்த தியாகங்கள் எல்லாம் 100 ஆண்டுகள் கடந்திருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கம், 100 ஆண்டுகள் கடந்திருக்கிற RSS இயக்கம், 100 ஆண்டு கடந்திருக்கிற சுயமரியாதை இயக்கம், இந்த மூன்றுமே நிற்கிற போது யார் நிற்கிறா? எந்த கோல்வால்கர் பஞ்சாப் தாட்ல வந்து உங்களுடைய சக்திகளை சேமித்து வையுங்கள். உங்களுக்கு எதிரி ஏகாதிபத்தியம் அல்ல, பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அல்ல, மாறாக உங்களுக்கு எதிரி இஸ்லாமியர்கள், இங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள், இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் என்று சொன்னான். தெளிவாக வரையறுத்து போனான் அவன். அதற்கான முறையில் தான் டூ நேஷன் தியரி. இந்தியா என்றால் இந்து நாடு, இங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இதை ஏற்றுக்கொண்டாதான் இருக்க வேண்டும் சொன்னான். அதை அப்படியே அமல்படுத்த ஆரம்பிச்சுட்டான் இன்னைக்கு வந்து ஆட்சி படுத்த. ஸோ இந்த இடத்துல எப்படி நாம வந்து இதை வந்து கம்யூனிஸ்டுகள் சொன்னாங்க, அற்பமா சொன்னாங்க. ஏன்னா இந்த எந்த காலத்துல இந்தியன் பீனல் கோடிலே இருக்குது. என்ன ஒருத்த குத்த வந்தா நான் வேடிக்கை பார்த்து சாமி கும்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. I got right of self defence. என்னை குத்த வருவனை திருப்பி குத்தி கொல்லுவதற்கு எனக்கு உரிமை உண்டு. Right of self defence. நீங்க வந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வேண்மணியினுடைய தீர்ப்பை நான் படித்தேன். ஒரு கோகுல்ராஜ் வழக்கில் வந்து நான் போகிறதுக்கு முன்னால் இந்த வரலாற்றில் சொன்ன போறாமே, தஞ்சை மாவட்டத்தில் எப்படி அங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாட்டில் தலித்துகளை வேண்டுமென்றே சில பேர் ஏறி உட்காந்து சாப்பிட்றான், அந்த பந்தளவுக்கு சாப்பிட்றான், சாப்பிட்டெல்லாம் மொட்டை அடிக்கிறாங்க. உடனே குடியரசுல வந்து பெரியார் எழுதுறாரு, உடனே கேஸ் போடுறாங்க. வழக்கு போட்டால் கடைசியில் கோர்ட்டில் வந்து பார்த்தோம்னா அவன் சொல்லிட்டான் நானே மொட்டை அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டான். இப்போ கும்பகோணத்தில் நடந்த வரலாறு சொல்றாங்க, அங்கே நடந்தது. கீழே வெண்மணி கார்ல போடக்கூடிய கோபாலகிருஷ்ண நாயுடு இப்போ சேர்ல டீ வைப்பானா என்று ஹைகோர்ட் அக்யூட் பண்ணான், விடுதலை செஞ்சான். தெரிஞ்சுக்க, விடுதலை செய்தார்கள். அந்த தீர்ப்பு மீண்டும் திருப்பிடுதப்படும் நான் நினைச்சேன். இன்றைக்கு 1989ஆம் ஆண்டு சட்டம் வந்தாச்சு. அந்த சட்டத்தில் 8வது பிரிவை புகுத்துறான். Article 17 speaks that untouchability has been eradicated, abolished. தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு போட்டார். சாதாரணமான வார்த்தைலாம் கிடையாது. உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளை பற்றி ஆய்வு செய்து 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 ஆட்கள் உலகம் பூரா ஆய்வு செய்து எழுதினார். ஆனால் இந்த நாட்டுடைய மண்ணுக்கேற்ப புத்த மதத்தை பௌத்தத்தை உனக்கு இணைச்சிருக்கிறது தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன். சாதி தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்ற வார்த்தையை போட்டு அது அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் எப்போ வருதுன்னா 1989லாம் வருது. அதில் வந்து நான் எத்தனையோ வழக்கு நடத்திருக்கிறேன். மேலவளவு கேஸ் நடத்தினா, சென்னாங்கம்பட்டி கேஸ் நடத்தினா, இங்கே வந்து அதுக்கு பிறகு நடத்தின வந்து சங்கர் கோஷியால கேஸில் வந்து நின்னது, இப்போ கண்ணகி முருகேசன் வழக்கில் போய் அப்பீல் ஆர்கியூ பண்ணது, கடைசியாக நான் நடத்தின கேஸ் எல்லாத்துலையும் சொல்கிறேன் உங்களுக்கு. செக்ஷன் 8ங்கிற வார்த்தை ஒன்று வரும் அதில். அது ப்ரெசம்ஷன் ஆஃப் லா. என்ன ப்ரெசம்ஷன் ஆஃப் லா சொல்கிறான்? 3 பாயிண்ட் தான். A dispute regarding land or any other existing dispute வார்த்தை போட்டிருக்கு. நான் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். அதை எனக்கு என்ன தெரிஞ்சுக்க முடியல, பின்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி ஒரு கம்யூனிஸ்ட் முனிராக இருந்தாலும் கூட ஒரு தலித்துடைய வழியை நான் தெரிந்து கொள்ளவில்லையோ, அதே போல அந்த சட்டத்தில் இருக்கிற ஒரு ஆன்மா லேண்டுங்கிற வார்த்தையை போட்டார். போடுறதுக்கு காரணம் யாருன்னா அவர் தலித் இல்லை, PS Krishnan சொல்லக்கூடியவர், IAS officer, is not a communist, but our communist. Land நிலம் என்பது யாருக்கு? தீண்டத்தகாதனாய் ஒதுக்கப்பட்டு ஓரங்கப்பட்டு சேரி என்று வைத்திருக்கிறாய் ஒருத்தனை போறான். இங்க பாத்தீங்கன்னா சூத்திரன், அவன் யார்? அவன் அவர்கள் வர்ணாசிரமத்தின் பிரகாரம் ஒரு தேவடியா மகன் தான் அவன். அவனுக்கு தேவை உழைப்பு செலுத்தணும். மற்ற 3 வருணத்துக்கு நீ வந்து உழைப்பு செலுத்தணும். இந்த பக்கம் தீண்டத்தகாதனாக வைத்து விட்டு ஒரு பக்கத்துல அதே மாதிரி நில உரிமை கல்வி உரிமை இல்லாத மக்களை கொண்டு வந்து சூத்திரனா வச்சுக்கிட்டு 4 வருடத்துக்குள்ள அடக்கிட்டு இந்த நாட்டில் வந்து எவ்வளவு பெரிய விஷயம் வந்து பண்ணா பாருங்க. 1618 மொழிகள் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக இருந்தது. அப்ப 6004 சாதிகள், 6 மதம்.
இவைகளை எல்லாத்தையும் ஒன்றுபடுத்தி ஒரு நாடாக்க முடியுமா? நாடாக இருந்ததா இது இந்தியா? இந்தியா எந்த காலத்திலும் ஒரு நாடாக இருந்தது கிடையாது. பிரிட்டிஷர்ஸ் அவன் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிலேருந்து பொறுப்பெடுக்கிறான். பொறுப்பெடுக்கிற போதுதான் பிரிட்டிஷ் மகாராணி தலைமையில் இந்தியாவை ஆட்சி செய்வதற்காக அது மெட்ராஸ் ப்ராவின்ஸ், கல்கட்டா ப்ராவின்ஸ், அது பெங்கால் ப்ராவின்ஸ், இந்த மூணையும் இணைப்பதற்காக உருவானதுதான் இந்தியா. அவன் ஆட்சி பண்ணுவதற்காக கொண்டு வந்ததுதான் சட்டம். இந்த சட்டம் இந்தியாவை ஒரு நாடாக உருவாக்குவதற்கு பயன்தான். அரசியல் சாசனத்துடைய குழுவில் பேசுகிற போது KM Munshi barrister இருந்தார். இந்தியாவில் வந்து பாகிஸ்தானில் விட்டு முஸ்லீம்ஸ் எல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கு அதுவும் இருக்குது, ரெலவன்ஸாக இருக்கு. போகிறான் தெரிஞ்சு நேற்று ஒருத்தர் பேசியிருக்காரு, இந்த பாகிஸ்தானுக்கு இவெல்லாம் அப்பயே அனுப்பிச்சு விட்டுதான் பிரச்சனை வந்திருக்காது, சிரியா மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிருக்கிறான் ஒருத்தன். அது அதில் சொல்கிறான் வந்து இந்தியா ஒரு நாடு என்கிற போது இந்தியா that is பாரத்ங்கிற வார்த்தை இருக்குது. நான் இதெல்லாம் என்ன சொன்னா, நாம் எங்கேயோ போக வேண்டியதெல்லாம் கிடையாது. அரசியல் சாசனத்திலே கொண்டா நிறுத்திட்டார். கம்யூனிஸ்டுகளுக்குள்ளார வந்து ப்ரோக்ராம் என்னங்கிறதா பாயிண்ட். அது எம்என் ராய் காலத்தில் 1920 தொடங்கி 7வது கொமின்டர்ன், செகண்ட் காங்கிரஸ் ஆஃப் கொமின்டர்ன்ல வந்து the attitude towards the Congress என்னன்னா, ஒரு ஏகாதிபத்தியத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு காலனி நாடுக்குள் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் வேலை என்ன? முதலாளித்துவத்தை ஒடுக்குவது. அது ஒடுக்குவது உண்மை, அதை தூக்கி எறிஞ்சா தான் முடியும். முதலாளித்துவம் தான் ஈனப்பிறவிகளாகிய அதாவது மனித உறவியை பணமாக்கி பார்க்கிறவர்கள். பணம் தான் இங்க இருக்கக்கூடிய உறவு நமக்குன்னு சொல்றான். அவைகளை தூக்கி எறிவது தான் அப்படி கடமை. ஆனால் காலனி ஆதிக்க நாடுகள்ல வந்து அங்க இருக்கிற தேசிய சக்திகளை இணைத்துக் கொள்வதுதான் சொல்லி லெனின் வைக்கக்கூடிய அந்த கலோரியல் தீசிஸ்க்கு எதிராக வச்ச பெருமையாக எம்என் ராய்க்கு உண்டு. எம்என் ராய் 1920ஆம் ஆண்டு தொடங்கி 48ல ஒரு ஆயுதம் தாங்கிய புரட்சியை தூக்கி நாம நாடு சுதந்திரம் அடைந்து பண்ணி அது 64 வரைக்கும் சண்டையாக வந்து ரெண்டு கட்சி பிரிகிறோம், பொறாமே பிரிகிறோம். இன்னைக்கு எதுக்காக ரெண்டு கட்சி இன்னைக்கு வேணும்? இன்னைக்கு பிரிச்சுட்டீங்க, இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு தேவையா? இன்னைக்கு அருமையா சொன்னார், இணைய வேண்டிய சக்தி யாருன்னு சொன்னார் பொறாமே. இதில் நான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல விரும்புவது என்னன்னா, என் நேரம் இருக்கிற காரணத்தினால கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்கக்கூடிய அந்த வந்து மார்க்சிசத்தை இந்த காலகட்டத்திற்கேற்ப டயலக்டிக்கலாக மாற்றக்கூடிய பொறுப்பு உண்டு. Historical materialism, dialectical materialism, political economy, scientific socialism, இதான் நமக்கு தெரிஞ்ச மார்க்சிஸ்ட் கூறுகள் போறாமே. இன்றைய டயலக்டிக்ஸ் என்ன? The today's dialectics artificial இன்டெலிஜென்ஸ்ல கணக்கு போட்டு வச்சுட்டானா 8 ஏக்கரா பூமியை வந்து அப்படியே மெஷினே போய் உழுதி விதைச்சு அறுத்து கொண்டாந்து அடுக்கி போடுது. இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல உழைப்புல 8-4 மணி நேரம் உழைப்புல உழைப்புக்கூடிய கூலி வந்து விடுகிறது. மீதி 4 மணி நேரம் உபரி உழைப்பாய் உபரி லாபமாய் அது குவிக்கப்பட்ட மூலதனமாய் முதலாளிக்கு போய் சேருது. இவ்வளவுதான் விஷயம். இவைகளை கொண்டு வந்து அதை கொண்டு வந்து பொதுமைப்படுத்தணும். அதான் அருமையாக சொன்னார் வந்து பகுத்துண்டு பள்ளியர் ஓம்புதல்.
தொகுத்தவர் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை சொன்னாரு. அதை விட ஒரு பெரிய மார்க்சிசம் உண்டா, புதுமை உண்டா? ஆனா அது எப்படி அமல்படுத்தினதான பாயிண்ட் இங்கே போறாமே, அதுல தானே கோளாறு போறாமே. அப்ப இந்தியாவை பத்தி பேசுகிற போது அம்பேத்கரும் நேருவும் சொன்னார்கள், India is not a nation, you should become a nation. இது ஒரு நாடாக உருப்பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த தேசத்தில் இருக்கிற மொழி, கலாச்சாரம், பண்பாடு, இங்க இருக்கக்கூடிய அவைகளை பூராத்தையுமே நீங்க ஒழுங்குபடுத்தி சமமாக்கணும், ஏற்றத்தாழ்வை போக்கணும். Equality before law, equal protection of law. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? அந்த மார்க்சிஸ்ட் என்ன சொல்றோமோ இங்க வந்தாச்சுங்க போறாமே. No discrimination on base of caste, creed, sex, religion and place of birth வந்தாச்சு. ஆர்டிகல் 15 வந்தாச்சு. ஆர்டிகல் 21ல not only for the citizens, any person in India has got right to avail article 21. வாழ்வுரிமை வந்தாச்சு, சாதி ஒழிப்பு வந்தாச்சு. உங்களுக்கு எல்லாத்தையும் கையில் தூக்கி கொடுத்தாச்சுங்க. கத்தியை கொடுத்து தீட்டி நீங்க வந்து எதிரியை பலப்படுத்த வேண்டியதான் பாக்கி. அதைத்தான் அதை நாம் செய்ய மறுது, அதாவது வேண்டுமெல்லாம் செய்யல வந்து அன்றைக்கு இருந்த கட்டங்களில் வந்து ஏற்பட்ட கொள்கைகள் அவைகள் இன்றைக்கு நாம் என்ன சொல்றோம், கம்யூனிஸ்டுகள் வரணும்னா ஏன் வர முடியல? 100 ஆண்டுகளாகி போச்சுங்க. நீ மீண்டும் ஏன் பெங்காலில் கம்யூனிஸ்ட் சிபிஎம் வர முடியாது? மீண்டும் கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி வருமானு சொல்ல முடியாது. இப்ப ரெண்டு நாட்டை விட்டோம்னா நாம வந்து எங்க இருக்கிறோம்? அப்ப கம்யூனிஸ்டுகள் எப்படி தங்களை கூர்மைப்படுத்தி கொண்டு போவது என்கிற போது டிமிட்ரோ தான் காமிக்கிறான். எனக்கு தெரிய பார்க்கிறேன். யுனைடெட் ஃப்ரண்ட் தேரி, பல்கேரியாவில் பிறந்திருக்கிற டிமிட்ரோ ரீஸ்டாக் கட்டடத்திலே தீ வைத்து அந்த வழக்கை அவன் மேல போடுறான். ஜெர்மனியை கற்றுக்கொண்டு நின்று வழக்கை நடத்தி ஜெயித்து வந்தவன் தான் ஜார்ஜ் டிமிட்ரோ. ஐக்கிய முன்னணி தந்திரத்துடைய மிகப்பெரிய பிதாமகன் அவர் தான். அப்ப ஒன்றுபட்டிருக்கிற யாரை எதிர்த்து? பிரதான எதிரி இருக்கணும். இன்னைக்கு என்னாச்சு, அருமையா சொன்னார் வந்து, இந்தியாவை பொறுத்தவரை அம்பேத்கர் சொன்னதுதான், இந்திய மக்களுக்கு எதிரி என்பது 2 பேர் தான், முதலாளித்துவமும் பார்ப்பனியம் தான். இந்த பார்ப்பனியம் என்பது ஒரு சாதியை குறிப்பிட்டது அல்ல, அந்த பார்ப்பனிய தத்துவம் இருக்கிறதே அது இடைச்சாதிக்காரனை சேர்ந்திருக்க போறான் பார்க்கலாம். இந்த இடைச்சாதி செய்கக்கூடிய கொடுமையை ஆட்சி மாறும், திமுக வரும், அண்ணா திமுக போகும், அதெல்லாம் சும்மா வேறுதான். இந்த ஸ்டேட் அண்ட் ரெவல்யூஷன்ல லெனின் சொல்றதுதான் எப்பயுமே. ஸ்டேட் என்பது வேறு, கவர்மெண்ட் என்பது வேறு. Government is elected with people once in 5 years. 5 ஆண்டுக்கு ஒருமுறை தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் அரசாங்கம். அரசு அப்படி அல்ல. அரசு என்பது என்றைக்கு சொத்துரிமை தோன்றியதோ அன்றைக்கு உருவானதுதான் அந்த அரசு. அந்த நீட்சி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசுங்கிறது. இந்த ஸ்டேட்டுங்கிறது திமுக உட்கார்ந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட்களே உட்கார்ந்தாலும் சரி, சாதி நிற்கும், அங்கே அங்கே நிற்கும், கிராமத்தில் பூரா நிற்கும். அதுக்கு ஒரு பண்பாட்டு புரட்சி தேவை. இப்போ கம்யூனிஸ்ட்களுக்கு சாதி இல்லை மதம் இல்லை நான் ஒத்துக்கிறேன். மொழி உண்டானா நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் வந்து ஏற்றிருக்கிறேன், மொழி உண்டுன்னு சொல்கிறேன்.
தொழிலாளி வர்க்கத்துக்கு மொழி உண்டு, தேசியம் உண்டு. இவைகளையெல்லாம் பார்க்க தவறிய காரணத்தால் தான் அங்கங்கே பிரிஞ்சுக்கிட்டு நினைக்கிறோம். நான் 1978 ஈரோட்டில் ஒரு இந்திய எதிர்ப்பு மாநாடு நடத்தின தோழருக்கு தெரியும். அப்போ பெருஞ்சித்திரனார் நம்ம தோழர் இருக்கிறாரு, அவரையும் கூப்பிட்டுக்கிறேன் நான். யார் ஜெயகாந்தன், அதே மாதிரி தா பாண்டியன், பெருஞ்சித்திரனார், 3 பேரும் கூப்பிட்டுக்கிறேன். ஐயா உட்காந்துருக்காங்க. என் புத்தி பாருங்க, அப்போ இருக்கிற புத்தி அது நம்ம கட்சி தான் பெருசு நினச்சிக்கிட்டு தா பாண்டியன் பேர் ஜெயகாந்தன் பேர் பெருசாக போட்டேன், பெருஞ்சித்திரனாருடைய பேரை சின்னதாக போட்டேன். ஐயா வந்தவொடனே கேட்டார், ஏன் என்பது பெயரை சிறிதாக போட்டீர்கள் அப்படின்னா. எனக்கு நான் அப்புறம் தூக்காரி போடுச்சு. ஆனால் நான் பேசின பேச்சை கேட்டுவிட்டு அன்றைக்கெல்லாம் பெரிய அளவுக்கு இப்பயும் நான் பெரிய மார்க்சியத்தில் மாணவர்கள் தான் நான் வந்து கற்றுக்கொண்டே இருக்கிறேன் தோழர் மூலியமாக. எனக்கு கற்றுக் கொடுத்தது ஐயா பெருஞ்சித்திரனாரா அவருடைய அமைப்பு என்பதை இந்த இடத்துல பதிய வைக்கிறது. எப்படி மேலவளவு கிழக்கில் படித்ததுக்கு அப்புறம் போனனோ 167 இஸ்லாமியர்களுக்காக குண்டுவெடிப்பு கேஸ்ல போய் இருந்த போது தான் இஸ்லாத்தை படிச்சேன். என்னான்ட்டு படித்தேன். அவன் வக்ஃபுன்னு சொன்னா வக்ஃப் is dedication of the property. நீ உபரி உழைப்பை எடுத்து நீ புதுமைப்படுத்துறீங்க. அங்க அதே மாதிரிதான் அங்க உபரியா சத்து சம்பாதித்து போற நீ குடுறா, இறைவன் பேர்ல மக்களை குடுறா சொல்றான், வக்ஃப் என்பது சொல்றான். அப்படி இன்றைக்கு நாம் ஒன்றுபடுத்த வேண்டிய மிகப்பெரிய படை என்பது இந்த பாசிஸ்டில் கார்பரேட்டும் காவியும் இணைந்திருக்கக்கூடிய பாசிஸ்டுக்கு எதிராக ஒன்றுபட்டிருக்கிற ஒரு இயக்கத்தை கம்யூனிஸ்டுகள் துவக்க வேண்டும். அதுல நாம் நிச்சயமாக சொல்றேன், அந்த இடத்த வர்க்க போராட்டத்தை மட்டும் நீ விட்டக்கூடாது. எப்பயுமே என்னுடைய இயக்கம், என்னுடைய உழைக்கிற மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் தாக்கப்படுகிற போது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி 4 சீட்டுக்காக விட்டுக் கொடுக்க கூடாது, போராட வேண்டும். அப்படி போராடினேன் என்று சொன்னால் கம்யூனிஸ்ட் இயக்கம் தலைமையாக சொல்லிக்கொண்டு
மொழி வெறும் அடையாளம் அல்ல, அது கம்யூனிஸ்டினுடைய ஒரு அங்கம் என்று தோழர் இங்கே குறிப்பிட்டது மிக சிறப்பான ஒரு விஷயம். அதை நாங்கள் முழுமையாக அதை இல்லை நாங்கள் முழுமையாக அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
சொந்த கருத்து, சொந்த கருத்து, இது சொந்த கருத்து.
மொழியில் எங்களுக்கு பற்று இருக்குது. இனம் என்கிற அடிப்படையிலையும் நாங்கள் வந்து அந்த இனப்பற்றோடு தான் இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் மேலே கம்யூனிசம், எல்லாத்துக்கும் அடிப்படையாக கம்யூனிசம், அந்த தத்துவத்தை நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்று கூறி தோழர் அவர்களுக்கு நன்றி சொல்லி இந்த அடையணும்.